வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்னைக்கு நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டெல்லாம் நான் சத்தியமாக இதை எதிர்பார்க்கல. paul haymen seth Rollins-ஐ பார்த்து நான் வந்து உன்னை விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறத இன்டெரக்டாக ஒன்று சொல்லியிருப்பார். ஆக்சுவலி அவங்க என்ன பேசினாங்க அண்ட் பால் ஹேமனுக்கும் seth Rollins-க்கும் இப்போ என்ன தான் பிரச்சனை, என்ன தான் சண்டை அண்ட் எதுக்காக paul haymen வந்து விஷன் டீமோட seth Rollins-ஐ விட்டு கலத்தி போகிறேன்னு சொன்னார், இதை பற்றி நம்ம வீடியோ பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்கோங்க. Cody Rhodes versus Seth Rollins chapter 2. Chapter 1 already நம்ம போன வாரம் பேசியிருப்போம். கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா seth Rollins கூட விளையாடின மேட்ச்சில் அவருக்கு கையில் இன்ஜுரி ஆகி மருத்துவமனையில் அடிபட்டு, ஸோ மருத்துவமனையில் சிகிச்சை முடித்து அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா WWE வந்திருப்பார். கோடி ரோட்ஸோட இந்த காயத்துக்கு காரணம் எஸ் நம்ம seth Rollins. Seth Rollins-னால தான் அவருக்கு அவ்வளோ பெரிய காயம் ஏற்பட்டது. இதை பற்றி தான் கோடி ரோட்ஸ் பேசுகிறாரு. seth Rollins என்னை அட்டாக் பண்ணதில் எனக்கு பயங்கரமாக கையில் இன்ஜுரி ஏற்பட்டது. அதையும் தாண்டி நான் 2023 ராயல் ரம்பவை வெற்றி பெற்றேன். ரசல்மேனியாவில் என்னுடைய கனவான wrestlemania மெயின் இவெண்ட்டை நோக்கி நான் போனேன். அந்த வருடம் ரசல்மேனியாவில் நான் ரோமன் ரெயின்ஸை எதிர்கொள்வேன் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கல, அது நடந்தது. ஆனால் அந்த ரசல்மேனியாவில் என்னால் வெற்றி பெற முடியலை. ரோமன் ரெயின்ஸோடைய பலமான அந்த பிளட் லைன் டீம் என்ன வீழ்த்திச்சு. அந்த ரசல்மேனியாவில் நான் தோற்று போனேன். Roman Reigns அவனுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணான். இப்போ seth Rollins பேசுகிறாரு, வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனான seth Rollins. இது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். Roman Reigns அவனுடைய லெகசியை ரீட்டைன் பண்ணான். கோடி ரோட்ஸ் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்த முடியலை. எஸ் அஃப்கோர்ஸ் அதே நேரத்தில் நான் வந்து ரோமன் ரெயின்ஸோடைய சாப்டரை முடிக்கிறோம். Because Roman Reigns எனக்கு நெருங்கிய நண்பன் மட்டும் இல்லை, ஷீல்டெல்லாம் ஒன்றா இருந்திருக்கிறோம், ரெண்டு பேருமே சகோதரமாக இருந்திருக்கோம். ஸோ ரோமன் ரெயின்ஸோடைய பலம் பலவீனம் எல்லாமே எனக்கு தெரியும். அவன் தோள் மேலே தோள் போட்ட ஒரு நண்பனா, அதே நேரத்தில் ஓஜி பிளட் லைனில் Roman Reigns இருந்த அந்த செக்மெண்ட் பிளட் லைனுடைய ஆட்சி அதிகாரத்தில் Roman Reigns நிறைய கொடுமைகளை பண்ணான். ரோமன் ரெயின்ஸோடைய லெகசி நம்பர் 1ஆக இருந்தது. The greatest ever man அப்படிங்கிற பேர்லாம் ரோமனுக்கு கிடச்சிது. டைட்டில் நம்மக்கிட்ட இல்லையே, Roman Reigns double heavy weight சாம்பியனாக இருந்தான். அதெல்லாம் தாண்டி நம்மளும் வந்து சாதிக்கணும், நம்மளும் வந்து லெகசி படைக்கணும் அப்படின்னு எனக்குள்ள ஆசை வந்தது. எஸ் அதே நேரத்தில் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனேன். ரா பிராண்டில் நான் வந்து ஒரு டாமினேட்டான ஹீரோ ஆனேன். Of course SmackDown side Roman Reigns blood லைனோட டாமினேட்டாக இருக்கும்போது நான் தனியாளாக மண்டே நைட்டால் இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போட ஒரு மிகப்பெரிய லெகசியை உருவாக்கினேன்.
அஃப்கோர்ஸ் ரோமன் ரெயின்ஸோடைய பிளட் லைன் ராக் மூலியமாக ரொம்பவே பவர்ஃபுல்லாச்சு. அதை எப்படியாவது டிஸ்ட்ராய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது. ராக் என்ன அடித்தான், Roman Reigns என்ன அடித்தான். என்னை சுற்றி பலவிதமான பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ரெசல்மேனியாவை காட்டுறாங்க. ரெசல்மேனியாவில் கோடி ரோட்ஸ் Roman Reigns எதிர்த்து மோதுகிறார். ஃபைனலுக்கு வந்துட்டோம். seth Rollins காலில் இன்ஜுரியோட கோடி ரோட்ஸை காப்பாற்றுறதுக்கு ரிங் சைடு நிற்கிறாரு. அப்போ seth Rollins சொல்கிறாரு, ரோமனுடைய பலவீனம் என்னன்னு எனக்கு தெரியும். அவனுடைய எனிமி, அவனுடைய எனிமின்னா அவன் கையில் ஸ்டீல் சேர் இருக்குது, என் முதுகில் அட்டாக் பண்ணுறான், எனக்கு தெரியும் வலிக்குது. ஆனால் அதையும் தாண்டி கோடி ரோட்ஸுக்கு கொடுத்த அந்த சத்தியம், நான் உனக்கு ஷீல்டாக இருப்பேன் சொன்ன மாதிரி அன்னைக்கு நான் ஷீல்டாக இருந்தேன். கோடி ரோட்ஸ் வெற்றி பெற்றான். அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆனான். எல்லாரும் கூட்ட கூட்டமாக இருந்தாங்க, என்ன கண்டுக்கல. ஆனால் நான் கடைசியில் அவனுக்கு கை கொடுத்து சொன்னேன், நான் வந்து என் வாக்கு நிறைவேற்றிட்டேன். ஸோ இதுக்கு கோடி ரோட்ஸும் சொல்கிறாரு, எஸ் எனக்கு seth Rollins ஷீல்டாக இருந்தான், என்னை சாம்பியன் ஆக்குனான், அதுக்கு பரிசு நான் அவனுக்கு அந்த வாட்சை கொடுத்தேன் அப்படின்னு. அதுக்கு seth Rollins பதில் சொல்கிறாரு, அந்த வாட்சை கோடி ரோட்ஸ் கட்டினதுக்கு அப்புறமா எதுக்குடா கட்டினான்னு சொல்லிட்டு என்னை யோசிக்க வச்சான். ஏன்னா நான் என்னுடைய கெரியரையே வந்து விட்டு கொடுத்தேனே அந்த ரெசல்மேனியாவில். ட்ரூ மார்க்கிங் கூட அன்றைக்கி நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பார்க்க மோத வேண்டியிருந்தது. அந்த மேட்ச்சில் நான் தோற்று போனேன், என் கால் இன்ஜுரி ஆச்சு. நான் போகும்போது அழுதுகிட்டே நொண்டிக்கிட்டு போனேன். ஏன்னா எனக்கு கால் அந்த அளவுக்கு வலிச்சுது, என்னால் நடக்க முடியல. ஆனால் கொடுத்த வாக்குன்னு ஒன்று இருக்குல்ல, நான் கோடி ரோட்ஸுக்கு ஷீல்டாக இருப்பேன். என்னுடைய வேர்ல்டு டைட்டில் நான் தோத்ததுக்கு அப்புறமும் மெயின் ஈவெண்ட்டில் கோடி ரோட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி நான் சாம்பியனான அந்த விஷயம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. கோடி ரோட்ஸ் என்ன மயிராட்டும் மதிச்சான். என் கால் இன்ஜுரியை தாண்டி அவனை சாம்பியன் ஆக்குனா அவன் அடுத்த 6 மாசத்துல Roman Reigns கூட சேர்ந்துட்டான். கோடியும் ரோமனும் டீம் ஆனாங்க, டேக் டீமாக ஆனாங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் இதை எதிர்பார்க்கல. கோடி உனக்குள்ளே இப்படி ஒரு ஈவில் இருக்குன்னு எதிர்பார்க்கல. சில பேர் சொல்லுவாங்க சேத்து ஒரு கெட்டவன். ரியாலிட்டிக்கை பார்த்தா Cody you are the evil. Roman Reigns கூட சேர்ந்த ரோமனுக்கு டேப் அவுட் கொடுத்த அந்த மேட்சை நான் பார்க்கும்போது எனக்கு தோணுது என்ன தெரியுமா, உனக்கு நான் கை கொடுக்கும்போது என் கால் இன்ஜுரியும் தாண்டி ஷீல்டாக வந்து உனக்கு ஏன் வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணேன்னு. அந்த காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ கிரவுண்ட் ஜோனில் நீயும் நானும் சாம்பியன் வர்சஸ் சாம்பியனுக்காக மோதுறோம். இதில் நான் எந்த விதத்துலையும் பார்ஷாலிட்டி பார்க்க மாட்டேன், உன்னை வீழ்த்துறதை தான் பார்ப்பேன் அப்படிங்கிற ப்ரமோ ஓடுது. இப்போ seth Rollins பேக் ஸ்டேஜில் நடந்துக்கிட்டு இருக்காரு, ஒய்ஃபு பேசிட்டு போயிட்டாரு. இப்போ பால் ஹேமனை கூப்பிடுறாரு, பால் இங்கே வா, உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு. பால் ஹேமனும் எஸ் சார் சொல்லுங்க, என்கிட்ட பேசுங்க அப்படின்னு.
பால், கோடி ரோட்ஸை நான் வீழ்த்தணும். கண்டிப்பாக நீங்கள் வீழ்த்துவீங்க. இல்லை பால், என்னால் முடியாது. நான் கோடி ரோட்ஸை வீழ்த்துற அளவுக்கு ஒரு டேலண்டான நபர் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தோணுது. பால், எப்படியாவது நான் கண்டிப்பாக வந்து கோடி ரோட்ஸை வீழ்த்தணும். அதுக்கு நீ ஏதாவது பண்ணு. நம்மக்கிட்ட விஷன் இருக்குது அண்ட் ஓராக்களாகிய நான் இருக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். இது ஓராக்களுடைய வாக்குறுதி. நீங்கள் கண்டிப்பாக கோடி ரோட்ஸை வீழ்த்துவீங்க. இது நடக்கத்தான் போகுது, இதை மாற்ற முடியாது. இல்லை பால், என்னால் வெற்றி பெற முடியாதுன்னு தோணுது. நான் கேட்குறது என்னன்னா, ஒருவேளை நான் தோத்துட்டா என்ன ஆகும் பால்? தோத்துட்டிங்கன்னா என்ன ஆகும்னு கேட்குறீங்களா செத்து? செத் மிஸ்டர் சார், நீங்கள் ஒருவேளை தோத்துட்டீங்கன்னா இந்த லாக்கர் ரூமோடைய லீடர் கோடி ரோட்ஸ் ஆயிடுவான். இந்த லாக்கர் ரூமை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த ரெஸ்லர்ஸ் எல்லாருமே உங்களை பார்த்து சிரிப்பாங்க, seth Rollins தோத்து போயிட்டான்னு. அண்ட் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே உங்களை விட்டு போவாங்க. பிரான் பிரேக்கர் உங்களை மதிக்க மாட்டான், பிரான் சண்டீட் உங்களை மதிக்க மாட்டான். அப்படியே கோவத்தில் சட்டையை பிடிச்சி, பாலு நான் கேட்குறது என்னன்னா, விட்டு தள்ளு விட்டு தள்ளு தடவி விடுறாரு இப்போ மெதுவாக. நான் கேட்குறது என்னன்னா, நான் தோற்று போயிட்டேன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது விஷன் உங்களை விட்டு போயிடுவாங்க. பவர்ஃபுல்லான ஒரு லீடர்கிட்ட தான் பிரான் பிரேக்கர் பிரான் சண்டிட் இருப்பாங்க. நீங்கள் இல்லைன்னா தோத்துட்டிங்கன்னா உங்களை விட்டுட்டு போவாங்க. உங்ககிட்ட இருக்கிற world heavyweight championship secondary world heavyweight champion அப்படிங்கிற பெயர் கிடைக்கும். கோடி ரோட்ஸோட டைட்டில் மெயின் டைட்டில், உங்கள் சைட் டைட்டில் சைடு டைட்டில் அப்படிங்கிற பேர் கிடைக்கும். நீங்கள் செகண்டரி சாம்பியன் ஆயிடுவீங்க. முக்கியமான ஒரு விஷயம், அதை சொல்லக்கூடாது, பட் நான் சொல்கிறேன். என் மனசுக்குள்ளே எப்போவுமே வந்து ரைட்டான ஒரு பர்சனை தான் தேர்ந்தெடுப்பேன். ஒருவேளை நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா நான் எனக்குள்ளேயே நான் ஒன்று கேட்டுக்குவேன். நான் என்ன கேட்பேன்னா, எதுக்காக seth Rollins தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு எனக்குள்ளேயே நான் கேட்டுக்குவேன். இதுக்கு பேசாமல் ரோமன்ட்டே இருந்துடலாமே, ரோமனை விட்டுட்டு எதுக்காக இந்த செத்துக்கிட்ட வந்தேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு நொடியும் யோசிப்பேன். Thank you Paul, thank you. ஆனால் இந்த ஓராக்களுடைய வாக்கு கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான். அதையும் மீறி நீங்கள் தோற்று போனீங்கன்னா சார், நீங்கள் இப்போ வச்சிருக்கிற எதுவுமே உங்ககிட்ட இருக்காது, எல்லாமே செகண்டரி ஆயிரும்.
அண்ட் இந்த ஓராக்கள் ஒவ்வொரு நொடியும் உங்ககிட்ட இருக்கும்போது யோசிப்பேன், ரோமன் ரெயின்ஸை விட்டுட்டு ஏன் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ paul haymen சொல்லிட்டாருங்க, நீ கோடி ரோட்ஸ் கிட்ட தோத்துட்ட, நான் இருக்க மாட்டேன், உன்னை எதுக்கிட்டா தேர்ந்தெடுத்தோம், ரோமனே பரவாயில்ல, ரோமன் தான் கெத்து அப்படின்னு நான் நினச்சிருப்பேன். ரோமன் ரெயின்ஸை விட்டுட்டு எதுக்கு ஒன்றை தேர்ந்தெடுத்தேன், சிஎம் பங்க் பக்கம் போயிருக்கலாமே, இன்னொருத்தன் பக்கம் போயிருக்கலாமேன்னு எப்படி யோசிப்பேன். இதுக்கும் மேலே உன் பிரான் பிரேக்கர் பிரான் சண்டி உன் கூட இருக்க மாட்டாங்க, எதுவுமே உன் கூட இருக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுக்காகவே கண்டிப்பாக seth Rollins வின் பண்ணணுங்க, கண்டிப்பாக வின் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Roman Reigns கூட இருக்கிற வரைக்கும் paul haymen பாயாசமாக இருந்துட்டு seth Rollins என்னமா முரட்டாரு பாருங்களேன்.